நடிகர் மன்சூர் அலிகான் உட்பட பல்வேறு அமைப்புகள் அதிமுக தொகுதி பங்கீட்டுக் குழுவை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமையகத்தில் தொகுதி பங்கீட்டு குழுவினரை நேரில் பல்வேறு அமைப்புகளும் கட்சியினரும் சந்தித்து தங்களது ஆதரவை தெரிவித்து வருவது அதிகரித்து வருகிறது. அதன்படி தொகுதி பங்கீட்டுக் குழு உறுப்பினர்களான துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், தலைமை நிலைய செயலாளர் SP Velumani, கழக அமைப்பு செயலாளர்கள் தங்கமணி, பெஞ்சமின் ஆகியோரிடம் பல்வேறு அமைப்புகளும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கான ஆதரவு கடிதங்களை வழங்கி வருகின்றன. இந்நிலையில் நடிகர் மன்சூர் அலிகான் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அவரைத் தொடர்ந்து இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சி, இந்திய மக்கள் கட்சி, ஆதி திராவிடர் புரட்சிக் கழகம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கிறிஸ்துவ கூட்டமைப்பு ஆகியவையும் அதிமுகவிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளன.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இயக்கம் தமிழக விவசாயிகள் சங்கம். உழவர்களின் உரிமைகளுக்காக ஒரு பைசா மின்சார கட்டணம் உயர்த்தியதை எதிர்த்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியிலே ஒரே நாளிலே 17 விவசாயிகளை உயிர் துறந்த இயக்கம் தமிழக விவசாய சங்கம். தமிழகம் முழுவதுமான இயக்கம் இது. தமிழகம் முழுவதும் எங்களுடைய சுற்றுப்பயணம் இருக்கும். அந்தந்த தொகுதியிலே தேர்தல் தள பணி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளர்களுக்கு தீவிரமாக பணிபுரிவார்கள்.